வாங்க பாலு,
என்ன மாயா, எதுக்காக உடனே வர சொன்ன?
உங்களுக்கு முக்கியமான ஒருத்தரை இன்ட்ரோ கொடுக்கணும். வாங்க வாங்க. இவர்தான் பாலு.
வணக்கம்.
உட்காருங்க.
உட்காருங்க.
ம் மாயா, இவங்க
இவங்கதான் என்னோட.
நான் சொல்றேன் மாயா.
ம்,
நான் மாயா ஃப்ரெண்டோட அம்மா. என் பொண்ணும் மாயாவும் ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இத்தனை நாளா கனடால இருந்தேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் சென்னைக்கு வந்திருக்கேன். என் பொண்ணுதான் மாயா வீட்டுல தங்கிக்க சொன்னா. மாயா உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்கா. நான் இத்தனை வருஷம் கனடால இருந்தாலும் என் பொண்ணு மாயா கிட்ட பேசும்போதெல்லாம் நானும் மாயா கிட்ட பேசியிருக்கேன்.
ஆ
என்ன மாயா எப்பவும் அம்மான்னு தான் கூப்பிடுவா. நானும் இவளை என் பொண்ணாதான் நினைக்கிறேன். மிஸ்டர் பாலு, நீங்க என்ன பண்றீங்க? ஒர்க் பண்றீங்களா இல்ல பிசினஸா?
சாஃப்டெக் இன்டர்நேஷனல் லிமிடெட் கம்பெனியில் ஜெனரல் மேனேஜராக இருக்கேன்.
ஓ, அப்புறம் நீங்க ஏதோ கதை எழுதிட்டு இருக்கிறதா மாயா சொன்னா?
ம் ஆமாம்,
சாரி, எனக்கு அதெல்லாம் படிக்க டைம் இல்ல. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? உங்களை தான் கேக்குறேன் பாலு, கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு. ஆனால் இப்போ ஒய்ஃபோட சேர்ந்து இல்லை
ஓ, டைவர்ஸ் ஆயிடுச்சா?
இல்லை பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கோம்.
ஏன் பாலு?
சாரி, சில விஷயங்கள்லாம் நான் மறக்க விரும்புகிறேன். மாயா, நான் கிளம்புறேன்.
இது வந்துடுறம்மா.